ரிதன்யா அம்மா அப்பா வந்து அனுசரிச்சு போ அப்படிங்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு தெரியாம அனுசரிச்சு போன்னு சொல்றவங்க, என்ன நடக்குதுன்னு தெரிஞ்ச பிறகும் அனுசரிச்சு போன்னு சொல்றவங்களும்.
எப்போ பார்த்தாலும் அவங்க வீட்டுக்காரர் வந்து எவ்ரி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வீட்டை விட்டு வெளியே போடி நாயே.
சின்ன தம்பி குஷ்பு மாதிரி உள்ளவே வச்சு வளர்த்து ஆளாக்கி ஒரு பலி கொடுத்துட்டாங்க.
என்னோட ஜாதி, என்னோட குடும்பத்துக்குள்ள என்னோட சொந்தக்காரவங்க என்ன மதிக்கணும்னா என் பொண்ணுக்கு நான் இவ்வளவு போட்டேன்னு சொன்னா மட்டும்தான்.
கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேர் வரதட்சணை கொடுமையால தீ குளிச்சவங்க, பிறகு தூக்கு மாட்டிக்கிட்டவங்க, இப்படி வரிசையா இருந்துச்சு.
மது ஒழிப்பால யாராவது இறந்தாங்கன்னா அப்ப மது ஒழிப்பு பத்தி பேசுறோம். சாதி ஆணவ கொலையால யாராவது இறந்தாங்கன்னா அப்ப பேசுறோம். ஏன் அந்த இஷ்யூ ஏற்படுத்த பத்தி பேசுறோம்? முன்னாடி நடக்கிறது தெரியாதா?
ரிதன்யா வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு ஆடியோ மூலயமா அதுக்கு முன்னாடி நேரடியாகவும் தெரிவிச்சிருக்காங்க, நான் போன வீடு இப்படி இருக்குன்னு.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு, அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் அவங்க வீட்டுக்காரர் வந்து வீட்டை விட்டு வெளியே போடி நாயே அப்படிங்கிறது சொல்லிக்கிட்டே இருப்பார். லைக் எவ்ரி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொன்னால் வீட்டை விட்டு வெளியே போ வெளியே போகணும். அப்போ இந்த பொண்ணுக்கு எப்படி இருக்கும்னு சொன்னால் அப்படியே ஒண்டிக்கிட்டே எப்போ வேணா யார் வீட்லேயே உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம், எப்போ வேணாலும் நம்ம வெளியே போக சொல்லுவாங்க, நம்ம இப்படியே இப்படியே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு. தனக்கு தான் வீடுங்கிற எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. அப்போ ஒரு சமோசா பொட்டணத்தில் மடித்து ஒரு இது செய்தி வந்துச்சு. அந்த செய்தியில உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கும், வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு யாரும் வந்து வீட்டுக்கு வந்த மருமகளை சொல்ல முடியாது. ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி வீட்டுக்குள்ள போயிட்டான்னா அந்த வீடு அவளுடையது அப்படிங்கிற அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு ஜட்ஜோட ஸ்டேட்மெண்ட் வந்து வந்திருந்துச்சு. அதை படிச்சதுல இருந்து அந்த பொண்ணு ஒரு பத்து நாள் கழிச்சு அதே மாதிரி திருப்பி சண்டை வரும்போது மனசெல்லாம் தைரியம் படுத்திட்டு, இது ஏன் வீடு, நான் இங்கதான் இருப்பேன், உங்களுக்கு ஏன் கூட இருக்க விருப்பம் இல்லைன்னா நீங்க வெளியே போங்க அப்படின்னு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு சொல்லிடுச்சு. நீங்க நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷமா அந்த வார்த்தை திருப்பி வரவே இல்லை. ஜஸ்ட் அந்த சட்ட விழிப்புணர்வும் அந்த உரிமை விழிப்புணர்வும் அந்த பெண்களுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து அவங்க லைஃப் சேஞ்சிங். அதுக்கப்புறம் நான் எவ்வளவோ அந்த பொண்ணோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளோ லைஃப் சேஞ்சிங்கா அந்த பொண்ணுக்கு இருக்கு. ஸோ வேணுகா மேடம் சொல்ற மாதிரி சட்ட விழிப்புணர்வும் உரிமை விழிப்புணர்வும் ஒவ்வொருவருக்கும் மிக மிக முக்கியம்.
பணக்காரவங்க வீட்டுல வரதட்சணைன்றது இருக்கு, அது வந்து அவங்களுக்குள்ள அது அது மிகப்பெரிய ஒரு மாஃபியான்னு வச்சுப்போம். அதுல நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அது அவங்க பேசி பண்ணி கொடுத்துட்டு அது அவங்க மாப்பிள்ளோட கேட்காமலே அவங்க நிறைய செய்யறது அந்த மாதிரி ஆயிரும். அது வேற விஷயம். இந்த மிடில் கிளாஸ்ல தான் வந்துட்டு இது அதிகமா இருக்கு. இந்த மிடில் கிளாஸ்ல இருக்க அப்பர் கேஸ்ட்ல தான் இது அதிகமா நடக்குது. என்ன அப்படின்னா என்னோட ஜாதி, என்னோட குடும்பத்துக்குள்ள என்னோட சொந்தக்காரவங்க என்ன மதிக்கணும்னா என் பொண்ணுக்கு நான் இவ்வளவு போட்டேன்னு சொன்னா மட்டும்தான் அவங்களுக்கு அந்த இடத்துல அவங்க குடும்பங்களுக்குள்ளேயே மரியாதை கிடைக்குது, சொந்தங்களுக்குள்ளேயே மரியாதை கிடைக்குது. நான் இவ்வளவு என் பையனுக்கு போட்டு கூட்டிட்டு வந்தேன் அந்த பொண்ணுன்னு சொல்லும் போதுதான் அவங்களுக்கு அந்த இது கிடைக்குது. மற்ற மரியாதைக்காக மட்டுமே ஆசைப்பட்டு நிறைய பெற்றோர் வந்துட்டு இந்த தவறை திரும்ப திரும்ப செய்யறாங்க. அண்ட் சொன்ன மாதிரி எல்லா பெற்றோரும் பெண்களுக்கு கூறக்கூடிய அறிவுரை, அறிவுரைன்ற பேர்ல ரொம்ப பெரிய தவறு செய்றீங்க. நீ பொண்ணா பிறந்துட்ட, இனி அதுதான் உன் வீடு, பிறந்த அன்னையில இருந்து இது உன் வீடு கிடையாது. பொம்பளை பிள்ளைக்கு சொல்றது இது உன் வீடு கிடையாது, நீ என்னைக்கா இருந்தாலும் நீ அடுத்த வீட்டுக்கு போறவ, அடுத்த வீட்டுக்கு போறவ, இதே தான் சொல்றீங்க. கல்யாண வயது வந்த உடனேயுமே வந்துட்டு அந்த இருபது வயசுல இருந்தே அப்படியே அப்படியே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறீங்க, நீ இன்னொரு வீட்டுக்கு போறவன் இன்னொரு வீட்டுக்கு போறவன் சொல்லிட்டு. ஸோ இன்னொரு வீட்டுக்கு போறவன் சொல்லும் போதும் கல்யாணத்தும் போது என்ன சொல்லி அனுப்புறாங்க ஒரு தாய் தந்தை, என்ன நடந்தாலும் நாங்க இருக்கோம், நீ அங்க போய் அடிமை வாழ்வு வாழ வேண்டியதில்லை, உனக்கு நான் இவ்வளவு போட்டு நான் உன்னை நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ அடிமையா வாழ்றதுக்காக நான் அதை செய்யல, நீ சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்றதுக்கு தான் நான் உனக்கு இத்தனை பவுன் நகை போடுறேன், இவ்வளவு பணம் கொடுத்து நான் அனுப்புறேன். அப்போ உனக்கு அங்க ஒரு கஷ்டம் வருதுன்னா நீ இங்க வா, நான் இருக்கேன், நான் உன்னை பெத்த அம்மா இருக்கேன், அப்பா இருக்கேன், கூட பிறந்த அண்ணே இருக்கேன், நீ வா அப்படின்னு ஒரு பொண்ணுக்கு நீங்க அறிவுரை சொல்லி அனுப்புங்களே. குடும்ப கௌரவத்தை நீ காப்பாத்தணுமா? நாளைக்கு போய் அப்பா அம்மா வளர்ப்பு தப்புன்னு யாரும் சொல்லிடவே கூடாது. எது அப்பா அம்மா வளர்ப்பு? ஒருவனுக்கு அடிமையாக நகை பணம் எல்லாம் கொடுத்து ஒருவனுக்கு அடிமையாக வாழ்வதுதான் அப்பா அம்மா கொடுத்த வளர்ப்பா? தைரியமா வெளியில வந்து வாழ்றதுதானே இது ஒரு அப்பா அம்மா கொடுத்த ஒரு வளர்ப்பு, அதுதானே நல்ல வளர்ப்பு. அது ஏன் ஏன் புரியல அப்படின்றதுதான் என்னோட இது. ஸோ அது வந்து நம்ம தப்பு சொல்லிட முடியாது, அவங்க அந்த ஸ்டீரியோடைப்லேயே வளர்ந்தவங்க. பட் அதை மாத்திக்கிறதுக்கு இன்னைக்கு அவங்களுக்கு தெரியறதுக்கும் எல்லாருமே எல்லா வயசுல இருக்கவங்களும் மீடியா பாக்குறீங்க, எல்லா வயசுல இருக்கவங்களும் நிறைய புக்ஸ் படிக்க ஆரம்பிக்கிறீங்க, நிறைய நாலேஜ் வர ஆரம்பிக்குது. ஸோ உங்களை நீங்க மாத்திக்க முடியும். இந்த மாதிரி அட்லீஸ்ட் இந்த மாதிரி தற்கொலைகள் மரணங்களை பார்க்கும் போதாவது நம்ம பொண்ணுக்கு இந்த நிலைமை வந்துடக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்திலேயாவது கொஞ்சம் மாத்திக்க ட்ரை பண்ணுங்க.
ஒரு காலத்துல வந்து வரதட்சணை வந்து கொடுக்கும்போது என்ன பேசினாங்கன்னா, பெண் பிள்ளைகளை படிக்க வச்சுட்டோம், நாளைக்கு வேலைக்கு போவாங்க, அப்படியெல்லாம் ஒரு காலச்சூழல் வரும்போது வரதட்சணைங்கிறதுலாம் இல்லாம போயிடும்னு சொன்னாங்க. ஆனா அப்படி ஒன்றும் நிகழவே இல்லை. படிக்கிறதுக்காக ஒரு ஆறு ஏழு லட்சம் செலவு பண்ணோம், அதுக்கப்புறம் நகைக்காக செலவு பண்றோம். சொன்ன மாதிரி வீட்டுக்குள்ள வந்தவுடனே எவ்வளவு கொண்டு வந்த, அப்புறம் கொண்டு வந்தது சரியா இருக்கான்னு எடை போட்டு பாக்குற குடும்பங்கள்லாம் கூட நம்ம பாக்குறோம். இது வந்து ஒவ்வொரு தனி மனிதர்களும் இது வேண்டாம் அப்படின்னு சொல்லணும். இப்ப ரிதன்யாவை மட்டும்தான் நம்ம இன்னைக்கு எடுத்து வச்சு பேச போறோம் அப்படின்னு சொன்னாக்க, நர்மதா அவர்கள் சொன்ன மாதிரி பணத்திலே வளர்ந்துருக்காங்க. அவங்களுக்கு பணத்தை தவிர வேற ஒண்ணுமே அவங்க கண்ணுக்கு தெரியல. ஆன் ஆனாலும் அவங்க தான் அந்த பெண்ணை வளர்த்துருக்காங்க இல்லையா? அப்போ அவங்க வா வளர்த்த முறையில என்ன இருக்குன்னா, அந்த குழந்தைக்கு வந்து வாழ்வியலையும் சொல்லிக் கொடுக்கல, தன்னம்பிக்கையும் சொல்லிக் கொடுக்கல. அப்போ போற இடத்துல இப்படியெல்லாம் வந்தா அதை எப்படி எதிர்கொள்ளணுங்கிறதையும் சொல்லிக் கொடுக்காம ஐநூறு பவன் போடுறேன்னு சொல்லிட்டு முந்நூறு போட்டிருக்காங்க, இருநூறு தரேன்னு இருக்காங்க. இந்த ஆடி மாசம் கழிச்ச பிறகு தருவாங்க போல இருக்கு. அதுக்குள்ளேயும் அவங்க அதை வாங்கிடணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு. ரிதன்யா வந்து அந்த அவங்க அம்மா அப்பாவுக்கு ஆடியோ மூலியமா அதுக்கு முன்னாடி நேரடியாகவும் தெரிவிச்சிருக்காங்க, நான் போன வீடு இப்படி இருக்குன்னு. ஆனா ஒவ்வொரு பேரண்ட்டும் என்ன எப்படி இருக்கணும்னா, ஒரு பெண்ணை திருமணம் செய்து வழி அனுப்புறீங்கல்ல, வழி அனுப்பிட்ட பிறகு அங்க வாழ வழி இல்லைன்னா எப்படி மேலதாளங்களோட வழி அனுப்புனீங்களோ அதே மேலதாளங்களோட நீங்க உங்க வீடை கூப்பிடுங்க கூடுங்க. வீடு வந்து வீடு திரும்புங்கள்னு நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன் அந்த மகளின் மகள்ல. அது ஒரு ஐயா வந்து ஈரோட்ல இருந்து ஒரு ஐயா எனக்கு ஃபோன் போட்டு பேசினார். வீடு திரும்புங்கள்ங்கிற கவிதையில நீங்க என்ன சொல்றீங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்த பொண்ணெல்லாம் எதுக்கு எடுத்தாலும் வந்துரு வீட்டுக்குன்னு சொல்றீங்களான்னு. அதே ஐயா வந்து இப்ப பேசினார் எனக்கு ரெண்டு நாள் முன்னாடி, உங்க கவிதையை நான் வந்து இந்த பிரச்சனைக்கு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டேமா அப்படின்னாரு. ஏன்னா அந்த கவிதையோட கடைசி வரியில வீடு திரும்ப உனக்கு விருப்பம் இல்லைன்னு வச்சுக்கோ, பிறந்த வீட்டுக்கே திருப்பி வராத அளவுக்கு உனக்கு விருப்பம் இல்லை, ஒரு தன்மான உணர்வு உனக்கு இருக்குது, நம்ம போயிட்டோம் திரும்ப அம்மா அப்பாவோட இதுல வந்து நிக்கணுமா, படிச்சிருக்கோம் அப்படிலாம் யோசிச்சுன்னா விடுதிகள் இருக்குன்னு கடைசி வரையில நான் முடிக்கிறேன். வீடு இல்லைன்னா விடுதி இருக்கு. உனக்கு உயிருங்கிறது எவ்வளவு முக்கியமா இருக்கு. ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு நம்ம எப்படியெல்லாம் மெனக்கடுறோம் அப்படிங்கும்போது ரொம்ப சாதாரணமா இந்த ஒரு முடிவை எடுத்துட்டு இந்த பெண்கள் போறாங்க அப்படின்னா நம்ம கிட்ட அந்த குறைபாடு இருக்கு, அந்த பெண்கள்கிட்ட அந்த குறைபாடு இருக்கு. அவங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை. அம்மா அப்பா வந்து அனுசரிச்சு போ அப்படிங்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு தெரியாம அனுசரிச்சு போன்னு சொல்றவங்க, என்ன நடக்குதுன்னு தெரிஞ்ச பிறகும் அனுசரிச்சு போன்னு சொல்றவங்களும் அந்த பிற்போக்கு தனமும் இருக்கு. ஏன்னா ஒரு சேலம், ஈரோடு அந்த பக்கம்லாம் பாத்தீங்கன்னா இன்னுமே வந்து அந்த குடும்பங்கள், நம்மை சார்ந்த உறவுகள் நம்மளை எதுவும் சொல்லிடக்கூடாது, கல்யாணம் பண்ணி கொடுத்த மூணு மாசத்துல திரும்பி வந்துட்டான்னு எதுவும் சொல்லிடக்கூடாது. இப்படி அடுத்தவர்களுடைய கருத்து எப்படி இருக்கும், அவங்க நம்மளை எப்படி மதிப்பீடு செய்வாங்க, இந்த ஒரு இதை நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம் இல்லையா? அதுக்கு அஞ்சு அஞ்சு தான் தன்னுடைய பிள்ளைங்களை மகள்களை பலி கொடுக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து நான் இந்த கவிதையை ஸ்டேட்டஸ்ல போடும்போது என் உறவுக்காரர்கள் கூட கேட்டாங்க, மூணு பெண் குழந்தைய பெத்துட்டு நீ இப்படி போடுறிய, உன் சம்மந்தி எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னு. சம்மந்திக்கெல்லாம் இது தெரியட்டும், பொதுவாக தான் நான் போடுறேன், இது என் சம்மந்திகளுக்கு தெரியட்டும், இது என்னுடைய வந்து கருத்தாவே நான் சொல்றேன். வீ அங்க பிரச்சனையா, என்னுடைய வீட்டு கதவும் திறந்திருக்கு, என்னுடைய மனக்கதவும் திறந்தே தான் இருக்கு உங்களுக்காக. இங்கிருந்து தானே கிளம்பி போனீங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஏன்னா வலசை போகிற பறவைகள்லாம் நடுராத்திரியில கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வருது. பகல்ல வா, நடுராத்திரில வா, எப்ப வேணாலும் வா. என்ன பெருமையை நம்ம நினைக்கிறது என்னன்னா, நம்ம நம்ம வீட்டு பெண்களுக்கு நாம கொடுக்குற அந்த தைரியம், அந்த தன்னம்பிக்கை, அதுக்கப்புறம் தான் அங்கே அதுக்கு வந்து நமக்கு வந்துட்டோம்னாலும் நமக்கு வீடு இருக்குன்ற ஒரு எண்ணம் வரணும். ஏன்னா அப்படிதான் அம்மா வளர்ந்துருப்பாங்க, அதனால மகள் அப்படி வளர்த்து எடுத்திருப்பாங்க.
ஒரு பள்ளி மாணவிக்கு ஒரு பாலியல் துன்புறுத்தல் ஆசிரியர்களாக ஏற்பட்டாலோ இல்லை மாணவர்களாக ஏற்பட்டாலோ அந்த டைம் பேசுறோம். மது ஒழிப்பால யாராவது இறந்தாங்கன்னா அப்ப மது ஒழிப்பு பத்தி பேசுறோம். சாதி ஆணவ கொலையால யாராவது இறந்தாங்கன்னா அப்ப பேசுறோம். ஏன் அந்த இஷ்யூ ஏற்படுத்த பத்தி பேசுறோம்? முன்னாடி நடக்கிறது தெரியாதா? எத்தனை பேர் இருப்போம் நம்ம இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய பகுதிகளிலேயே பலர் இருப்பாங்க, பலர் விக்டிமா இருப்பாங்க, அதெல்லாம் பார்க்கறதே கிடையாது. அதே போல வரதட்சணை கொடுமை, இன்னைக்கு வரதட்சணை கொடுமை வந்து ஆண்கள் மீது நம்ம வந்து காரணம் செலுத்துறோம். நீங்க நல்லா உண்மையை யாராவது யோசிச்சு சொல்லுங்க, வரதட்சணை பெண்களால் திணிக்கப்படுகிறதா ஆண்களால் திணிக்கப்படுகிறதா? யார் கேட்கிற அதிகமா? பெண்கள் தான் கேட்கறாங்க. ஏன்னா கண்கூட நான் பார்க்கிறேன். இப்போ வந்து என் தங்கச்சி இருக்காங்க, இப்போ உன் தங்கச்சி வந்து இப்போ காலேஜ் படிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். ஸோ வந்து நீங்க எவ்வளவு முடியுமோ அதுக்கு மேலே கேட்க மாட்டோம், உங்களால எவ்வளவு முடியும். இப்படி கேட்கறது யாருன்னா ஆண்கள் கிடையாது. ஆனா பின்னால் ஏவல் விடுறாங்க. அதெல்லாம் அதெல்லாம் புரிஞ்சு கொள்ள முடிகிறது. அப்ப அது அது ஏன் அது அடிபடுன்னு ஏன் அந்த அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை நம்ம ஏற்படுத்தணும்னா இந்த சமுதாய மாற்றம் வேணும்னு சொல்றோம். அந்த சமுதாய மாற்றம் வேணும்னா பெண்களுக்கு வந்து ஒரு தனி சுதந்திர கருத்துரிமை இருக்கணும். இன்னைக்கு அது கண்டிப்பா கிடையாது. அது அவங்கெல்லாம் கீழே இருக்காங்க, ஆண்களுக்கு வீரம்லாம் பிறப்பிலேயே இருக்கு, அதுல இருக்கு. ஆனா அவங்களுக்கு வந்து நாங்க தான் பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படிங்கிறது. இது ஏன் இது ஒரு ஆணாதிக்க மைண்ட் தான். இது என்னதான் நம்ம சமூக நீதி பேசினாலும் பின்னால் இப்படி ஒரு கருத்தை வைத்துக் கொண்டு பேசுவதே மிகப்பெரிய தவறு. இன்னைக்கு அது அது மட்டும் கிடையாது. இன்னைக்கு நான் ஒரு கரண்ட் நியூஸ் சொல்றேன் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு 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 பெண்ணு கல்யாணம் ஆகுது. ரொம்ப ஏழை வீட்டு பெண்மணி தான். ஒரு ஆண், அவங்களுக்கு ஒரு அப்பா கிடையாது, ஒண்ணு அம்மா அம்மா மட்டும் தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்துருச்சு. அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, இருபது பவுன் கொடுத்தாங்க, இருபது பவுன் நகை கொடுத்தாங்க, வண்டி வாங்கி கொடுத்தாங்க, வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் வாங்கி கொடுத்தாங்க. ஆனா ஒரு குழந்தையை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஃபாரின் அவங்க வீட்டு செலவுல தான் அனுப்பி விட்டாங்க. அதாவது பொண்ணோட வீட்டு செலவுல வந்து ஃபாரின் அனுப்பி விட்டாங்க. போனதுக்கு அப்புறம் குடும்ப மனநிலை அந்த பொண்ணை ஏத்துக்கவே இல்லை. உன் கணவனே இல்லை, உங்க வீடு ஒரு ஓட்டு வீடு, குடிசை வீடு, அங்கிருந்து வந்துட்டு நீங்க ராஜ்யம் பண்ண முடியாது, நீங்க இருக்க முடியாது சொல்லிட்டு டார்ச்சர் மேல டார்ச்சர் பண்றாங்க. நம்ம ஆண்களை எந்த அளவுக்கு நம்ம போ- எது எதையுமே வந்து ஒருத்தவங்களை தப்பா போர்ட்ரேட் பண்ணும்போது தப்பா தான் நடக்கும். எதையும் நேர்மறை சிந்தனைகளால நம்ம பேசும்போது அது நல்லா மாறும். எதையும் இதை செய்யாத, இதை பண்ணாத அப்படின்னு முதல்ல சொல்றதை நிறுத்தணும். என்ன பண்ணணும்? இப்ப நானுமே கூட சொல்றேன், நிறைய இஷ்யூஸ் அங்க நடந்தது, இங்க நடந்தது, பேசி என்ன பிரயோஜனம்? What is the solution? Solution நோக்கி எப்படி பயணிக்கிறோம்? இப்போ இந்த வரதட்சணை கொடுமை என்ன என்ன சொல்யூஷன் இருக்கு? எத்தனை பேரால யோசிக்க முடிகிறது?
சார், எல்லாருமே ரிதன்யா ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா நம்ம சுத்தி இருக்கக்கூடிய குறுகிய சர்க்கிள்குள்ளேயே ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் இருக்கிற பெண்களும் அடக்குமுறையில தான் மேக்சிமம் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கோட கதையும் கேட்டீங்கன்னா கண்டிப்பா கண்ணீர்ல தான் முடியும். தனியா உட்காந்து பேசி பாருங்க, எல்லாத்துட்டையும் ஒரு ஸ்டோரி இருக்கும். எதுவுமே முடியலன்னா அவங்களோட மேக்சிமம் வேலை என்னன்னா கிச்சன்லயா தான் இருக்கும். அந்த கிச்சன் ஒர்க்கையும் இந்த பொண்ணு கொடுக்கல அவங்க. ஏன்னா அந்த கிச்சன் ஒர்க்கை கொடுத்துட்டா பையன் அவன் அந்த பொண்ணுகிட்ட போயிடுவானோங்கிற அந்த கண்ட்ரோல்ல அந்த அம்மா இருந்துட்டாங்க. அப்பா என்ன பண்ணாருன்னா அந்த பொண்ணுக்கு வந்து அவங்க கிட்ட போயிடுவான், அதனால டியூட்டி வந்து அவனை கொடுக்காம நீ பொண்ணை பார்த்துட்டுன்னு வீட்டுல விட்டுட்டாரு. இப்படி எல்லாமே அடக்குமுறையிலே பண்ணி கடைசியில அந்த பொண்ணுக்கு வந்து வெளியில வந்து இருக்கலாம் அப்படின்னு வீட்டுல அம்மா வீட்டுல சொன்னாலும், ஈரோடு தான் நானும், ஆனா எங்களோட முழுசா என்ன சொல்லுவாங்கன்னா, பொண்ணுன்னா நீ அங்க போயிட்டமா அந்த வீட்டுக்கு நீ பொருத்தமா தான் இருந்தாகணும், என்னவா இருந்தாலும் நீ தான் பொறுத்து இருக்கணும்னு தான் சொல்லுவாங்க. அது என்னோட லைஃப்ல பத்து வருஷம் நான் கடந்துட்டேன். ஆனா இருந்தாலும் எனக்கு ஒரு ஃப்ரீடம் வந்து எங்க வீட்டுல கொடுத்தாங்க. நீ உன்னால எப்படி இருக்கும்னு நினைக்கிறியோ அப்படி இருந்துக்கோன்னு சொன்னாங்க. நான் இருந்துட்டேன். ஆனா அந்த பொண்ணுக்கு அந்த ஃப்ரீடம் அவங்க பெ- பெற்றோர்கள் தரலைங்கிறது தான் என்னுடைய வருத்தம். முழுசா கொடுக்கலைனாலும் அந்த பொண்ணு தனியா அவங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் கூட இல்லாம அந்த பொண்ணு இருந்திருக்கு. அது யா- யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாம இருந்துருச்சு. ஆனா யாரோ ஒருத்தராவது வந்து அந்த ஒருத்தருக்கு வேணும், கண்டிப்பா ஷேரிங்கிறது கண்டிப்பா வேணும். அப்படி இருந்திருந்தாலும் இருந்திருக்கும். சரி, இதெல்லாம் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, ஃபர்ஸ்ட் பசங்கன்னா வீட்டு வேலை எதுவும் செய்யக்கூடாது, தண்ணி கொண்டாப்பான்னா உடனே பொண்ணு தான் போய் எடுத்துட்டு வரணும்னு சொல்றாங்களோ தவிர ஏன் பசங்க கிட்ட சொல்லி அந்த வேலையை வாங்குறது இல்ல. ஸ்டார்டிங்ல இருந்து அம்மா நம்ம நான் எங்க எனக்கே ஒரு பையன் இருந்தாலும் நான் வந்து பொண்ணை தான் நான் வேலை சொல்லி வளர்த்துறணுமோ தவிர பையனுக்கு எந்த வேலையும் சொல்லி யாரும் வளர்த்துறது இல்ல. அதுவே வந்து பையன் வந்து அந்த பொண்ணை அடக்குமுறை பண்றதுக்கு ஒரு ரீசனா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
வீட்டை ஒத்துக்கலையா கிளம்பி வந்துருந்தாங்க, அதை நான் ஏத்துக்கிறேன். அதை ஏத்துக்கிற மனப்பக்கம் எனக்கு வேணும். என் பொண்ணு என் வீட்டுக்கு வருதுன்னா நான் அதை ஏத்துக்கணும். இந்த ஊர் ஏதாவது சொல்லிடும், உலகம் ஏதாவது சொல்லிடும், நாங்க ஓடி படிக்கிறது. அது நான் பெத்த பொண்ணு, கஷ்டப்பட்டு நான் பெத்து நான் படிக்க வச்சு நான் வளர்த்த பொண்ணு என் வீட்டுக்கு வந்தா நான் தான் பார்த்துக்கணும். எவனா ஒருத்தன் வந்து பார்ப்பான், நான் பார்க்க முடியாது. நாளைக்கு இன்னைக்கு சொல்றவன் சொல்லிட்டு போவான். இன்னைக்கு நான் நல்லா இருந்தேன்னா என் பக்கத்துல நிற்பான். நாளைக்கு நான் நடுத்தரில் வந்துட்டேன்னா ரொம்ப எல்லாத்தையும் அழிச்சிட்டு போய் நின்ட்டானோ. சொல்றவன் சொல்லதான் செய்வான். நம்ம அதெல்லாம் ஏத்துக்கூடாது. எனக்கு என்ன, என் பொண்ணு என் குடும்பம், நான் இப்படிதான் கல்யாணம் பண்ண போறேன். இந்த சொத்து விவரத்தை சொன்னாங்க இன்னைக்கு ராகுல் காந்தி சொன்னாங்க, ஸ்டாலின் சொன்னாங்கன்னா உண்மைதான், ஏத்துக்கணும். ஆனா இது எல்லாமே வந்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட பகவத்கீதையா இருக்கட்டும், பைபிளா இருக்கட்டும், குர்ஆனா இருக்கட்டும், பங்கு கொடுக்கப்பட்டிருக்கு தெரியுமா? திருமணத்துக்கான பங்குல பெண்களுக்கு சம, பெண்களுக்கு ஒரு பங்கு இருக்குன்றதுல கான்செப்ட் இருக்கு.
நான் என்னுடைய தந்தையை நான் எப்போதுமே பெருமையாக நினைக்கிறது ஏன்னா எங்கள் என் தந்தை வந்து மிக மிக பிற்போக்குவாதி தான். பெண் என்பவள் எழுதக்கூடாதுன்னு நினைச்சவர் தான் என் என்னுடைய தந்தை. அதே அவர் ஒரு உதாரணத்துக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. நான் எழுத தொடங்கின காலத்துல, பெட்டை கோழி கூவி ஒன்றும் பொழுது விடுகிறது இல்லை அப்படின்னு. கோழி கூவுறதுக்கும் பொழுது விடியறதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறது தெரிஞ்சிருந்துமே இந்த பழமொழி காலங்காலமா இருந்திருக்கிறது. அது அவரும் எடுத்து கையாண்டு பேசுறாரு. ஆனா என்னை திருமணம் செய்து கொடுக்கிற போது எண்பதுகள்ல, எனக்கு வந்து தொண்ணூறுல திருமணம், எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டுல இருந்து தொண்ணூறு வரைக்கும் என் வயது ஒத்த என்னோட படித்தவர்கள்ல கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேர் வரதட்சணை கொடுமையால தீ குளிச்சவங்க, தூக்கு மாட்டிக்கிட்டவங்க, இப்படி வரிசையா இருந்துச்சு. இப்படி வரிசையா இருந்தது. என்னை உறவு முறையில அத்தை மகனுக்கு திருமணம் செய்து கொடுத்திருந்தாலும் கூட என் அப்பா சொன்ன ஒரே ஒரு வார்த்தையை எனக்கு அவ்வளவு ஒரு தன்னம்பிக்கை கொடுத்தது. அந்த நேரத்துல அப்பா எவ்வளவு பிற்போக்கு குணமாக இருந்தாலும் தன் மகளுக்கு ஒரு தன்னம்பிக்கையே, ஒரு நாங்க இருக்கோம் உனக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை எங்க அப்பாவால சொல்ல முடிஞ்சது. பஸ்ஸுக்கு காசு கூட நீ எதிர்பார்க்காம ஒரே ரோடு தான் நடந்து வீட்டுக்கு வந்துருந்தார். ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, நீ அங்க எப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியாது, எப்படி இருக்கமான்னு கேட்டா நீ என்ன சொல்றியோ அதை வச்சுதான் நாங்க நம்புவோம். அப்போ நீ தான் உன்னை பாதுகாத்துக்கணும், உனக்கு பாதுகாப்பு அங்க இல்லைன்னா இங்க வா அப்படின்னு ஒரு தந்தை சொல்றாரு. தாய் சொல்லல, ஒரு தந்தையே சொல்லிட்டாரு. ஆனா இங்க வந்து ரிதன்யா இதுல வந்து என்ன நடந்திருக்கு, இந்த பொண்ணு சொல்லியுமே அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அனுசரிச்சு போ அனுசரிச்சு போன்னு சொன்னா அது வேற உறவுகள் அதுக்கு இல்லை. இப்ப நம்மளா இருந்தோம்னா நமக்கு எவ்வளவு பேர் இருக்கும். கணவருக்கும் நம்ம எனக்குமே ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா நான் எங்க உறவுகள்கிட்ட சொல்லுவேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன், ஃபோன் போடுவேன், பாண்டிச்சேரிக்கு போடுவேன், இளவரசிக்கு போடுவேன், அவங்களுக்கு போடுவேன், இவங்களுக்கு போடுவேன், இந்த மாதிரி எங்க குடும்பத்தில் நடக்குதுப்பான்னு சொல்லுவேன். அது மாதிரியான ஒரு உலகம் அந்த பெண்ணுக்கு இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். அது உள்ளவே அவங்க சொன்ன மாதிரி சின்ன தம்பி குஷ்பு மாதிரி உள்ளவே வச்சு வளர்த்து ஆளாக்கி ஒரு பலி கொடுத்துட்டாங்க அன்னைக்கு. அதனால பிள்ளைகளை வளர்க்கும் போது நகை போடுறோங்கிறதெல்லாம் தாண்டி அவர்களுக்கு நம்ம எப்படி பெண் பிள்ளைகளுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்குறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு தனி மனிதர்களும் எடுத்து கையாள வேண்டிய ஒரு விஷயமாக தான் இது இருக்கு. ரொம்ப வளர்ந்துருச்சு சாதி மறுப்பு. ஏன்னா எட்டாயிரம், நீங்க தான் சொன்னீங்க எட்டாயிரம் கல்யாணமா சாதி மறுப்பு கல்யாணம். இன்னைக்கு எட்டாயிரம் மேட்ரிமணி இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியல. அது அன்னைக்கு வந்து உறவுகள் மூலியமாவே வந்துருச்சு. அதுக்குள்ளேயும் நிறைய பிரிவுகள் வந்துருச்சு. இவங்க இவங்க பொண்ணை எடுத்துக்க மாட்டாங்க, அவங்க பொண்ணை கொடுக்க மாட்டாங்கன்னு இப்போ நிறையவே வந்திருக்கு. இப்போ சாதிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு மார்க்கா வந்து இதுவா வந்திருக்குன்னா ஊடகம் வழியிலாகவே வருது. செட்டியார் செட்டியார்களா வாங்க உங்களுக்கு ஏற்ற வரன் இருக்கு, நாயுடா நீங்க வாங்க அப்படின்ட்டு நீங்க டிவியை போட்டீங்கன்னா இன்னைக்கு வர்றதெல்லாம் மேட்ரிமணி தான், புரியுதுங்களா? அதுக்கு மேல வந்து திருமணங்கள் நடக்குது, ஜாதி மறுப்பு நடக்குது, எல்லாமே நடக்குது, அது வேற விஷயம். அதனால தொடர்ந்து பாதிக்கப்படுவது யாராக இருக்கிறார்கள்னா பெண்களாக தான் இருக்கிறாங்க. ஆண் பாதிப்பும் நடந்திருக்கு. இப்ப நம்ம பார்த்தோம், அஜித்குமாருடைய விஷயம் பார்த்தோம் நம்ம, இல்லைங்களா? அடிச்சு கொள்றதுன்றது மிகப்பெரிய அநீதி. அது இந்த நம்ம நாட்டில தான் எல்லா அநீதிகளுமே ரொம்ப சுலபமாக நடந்து விடுகிறது. அப்படிங்கும்போது பெண் பிள்ளைகளுக்கு எல்லாமே வழங்கக்கூடிய நீங்கள் அந்த தன்னம்பிக்கையும் தயவு செய்து வழங்குங்க. வீட்டுக்கு வந்துருன்னு சொல்லுங்க, அதுல ஒரு தவறுமே இல்லை. ஏன்னா ஒரு தகப்பன் அந்த வேலையை செய்தார் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நினைச்சேன்.
நினைக்கிறேன். விவாகரத்து அந்த பொண்ணுக்கு திருமணம் செய்து கொடுத்து அங்கே வந்து எதுவுமே சரியில்லை அப்படிங்கிறதுனால விவாகரத்து பண்ணும்போது அவங்க அப்பா அவருடைய மகளை மேலதாளங்களோடு திரும்ப வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டார். ஏன்னா அந்த தன்னம்பிக்கையை அவங்க தான் கொடுத்தாகணும். ஏன்னா அந்த அம்மாவால் கொடுக்க முடியலன்னா என்ன காரணம்னா அம்மாவால் நினைக்க தான் முடியுது, செயல்படுத்த முடியல. அப்போ இன்னுமே நீங்கள் தான் அதெல்லாம் முன்னெடுத்து போக வேண்டிய இடம் உங்களுக்கானதை தான் இருக்குது.
அதாவது இந்த ரிதன்யா விஷயம் வரும்போது தான் நிறைய பேர் வரதட்சணை குறித்து பேசுகிறோம். ஆனால் என்னன்னா, இப்போ லாக்அப் டெத்து கூட ஜெயராஜ் ஃபெலிக்ஸ் நடக்கும்போது கூட பத்து நாளைக்கு அப்புறம் தான் நடந்திருக்கு. இன்னைக்கு வந்து உடனடியாக அந்த லாக்அப் டெத் நடந்து ரெண்டாவது நாளே வந்து ஒரு வழக்கு பதிவு நடந்திருக்குன்னா அந்த லாக்அப் டெத்தை குறித்து நிறைய உரையாடல்கள் இங்கே சமூகத்தில் நடந்திருக்குது. இப்போ வரதட்சணை குறித்தும் இந்த ஒரு வாரத்தில் இப்போ நேத்தி சுதர்சன் சொல்லிட்டு ஒரு பிரபல யூடியூபர் ஒருத்தர் இதே போல வரதட்சணை பிரச்சனை வந்திருக்கு. இன்னைக்கு இந்த ரிதன்யா விஷயம் பேசும் பொருளாக மாறினதுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு வாரத்துக்குள்ள அடுத்தடுத்த விஷயங்கள் பேசும் பொருளாக மாறி இருக்கு. அப்போ வரதட்சணை குறித்து அதிகமான உரையாடல்கள் வேணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த உரையாடல்கள் தேவையை பற்றி எல்லாரும் உணர்ந்தவங்களா தான் இருக்கும். அதை தாண்டி நான் கூடுதலாக என்ன சொல்றேன்னா, இப்போ எனக்கு வந்து இந்த வரதட்சணையை பற்றி இதை எனக்குலாம் எப்படி தாட்டு வந்துச்சுன்னா, ஒரு நைன்த்து நான் எயித்து படிக்கும் போது இதை பற்றி கூட்டங்கள்லாம் பேசுவாங்க. நான் ஒரு திருமணத்துக்கு போயிருந்தேன். திருமணத்துக்கு இதே போல் வரதட்சணை ஒழிப்பு திருமணம், அது திருமணமே வரதட்சணை ஒழிப்பு திருமணமே பண்ணாங்க. அங்கே வச்சு எங்கள்கிட்ட உறுதிமொழி வாங்கினாங்க. சோசியல் மீடியா, வீட்டில் மாற்றணும், இதெல்லாம் தாண்டி இந்த வரதட்சணை ஒரு தீங்கானது சமூகத்தில் ரொம்ப பின்ன, அதாவது வரதட்சணையில பல வடிவங்கள் இருக்கு. அதாவது திருமணத்தில் வாங்குறது, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தைக்கு கூட பெண் வீட்டில் தான் பிரசவம் பார்க்கணுங்கிற அளவுக்கு இங்கே வரதட்சணை வாங்குவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அது மாதிரி இன்னும் எங்கள் ஊர் சைட்லாம் போயிட்டீங்கன்னா, இப்போ இஸ்லாமியராக எடுத்தால் பெருநாள் அப்படின்னா அந்த இதுக்கு வந்து அந்த இனிப்பு பண்றதுல தான் கொடுக்கணும் மாதம் அந்த வருஷம் ஆயிடுச்சுன்னா. இந்த மாதிரி பல வடிவங்கள்ல இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு அரசனுடைய பங்களிப்புகள் இல்லாமல் எந்த மாற்றத்தையும் செய்ய முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆல்கஹால் வந்து தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. படத்துல காட்சி ஒன்று வரும், இந்த ஆல்கஹால் சாப்பிட்டீங்கன்னா இப்படி, சிகரெட் பிடிச்சிங்கன்னா இப்படியான ஈரல்கள் மாறும் அப்படின்னு சொல்லி வரும். இப்போ ஊரடங்கு நடக்குது அப்படின்னா நம்ம உயிர் நம்ம வீட்டுல இருந்தா நமக்கு நல்லதுதான். ஆனா அதை தாண்டி ஒரு அரசு ஒன்று செயல்படுத்தும் போது தான் நம்மளே வீட்டுல இருந்தோம். நம்மளாம் நினைச்சு பார்க்கும்போது ஐம்பது நாள் வீட்டுல இருந்திருப்போம்னு அரசு ஒண்ணு பலாத்காரமா செய்யுது, நீ வீட்டுல இருந்தா ஆகணும், அப்பதான் வந்து உனக்கு வந்து வீட்டை விட்டு வெளியே வரணும். அப்ப அரசு கிட்ட ஒரு கொள்கை முடிவு வேணும் இந்த டௌரியை பத்தி. அதுல வந்து பல வடிவங்கள் இருக்கு. சினிமாக்கள்ல வந்து எப்படி சிகரெட்டுக்கு போடுறாங்களோ, வரதட்சணைங்கிறதும் பெண்களை அடிப்பதுங்கிறதும் ஒரு சமூக குற்றம். திரைப்படங்கள்ல இந்த மாதிரி அதுல பல வடிவங்கள் இருக்கு. அதை பத்தி ஒரு விவாதத்துக்குள்ள நம்ம வரலாம். எனவே என்னுடைய ஒப்பீனியன் இது ரெண்டு தான் நான் நினைக்கிறேன்.